ரெண்டாயிரத்தி பதினாலு ஏப்ரல் பதினாறாம் தேதி அன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்தின் போது கொடிசியா வளாகத்துல பூனைக்குட்டி மாதிரி கையை கட்டிட்டு பொம்ம உட்காந்து இல்லையே தம்பி இப்ப கேக்குறார் அவரு இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் துரோகம் விளைவிக்க வந்ததா ஒன்றிய அரசு கேட்கறிய தம்பி அன்னைக்கு நீ என்ன கோரிக்கையை வச்ச கச்சத்தையும் மீட்கிறதுக்கு வந்து பாத்தியா மீன் ஒரு நலனுக்காக பாத்தியா இல்ல கல்வியை சமத்துவமா இருக்கிறதுக்காக பாத்தியா இல்ல கள்ளச்சாரை அதிகமாய் போயிட்டு இருந்த பாத்தியா எதுக்கு நான் வந்து பார்த்த தலைவா படம் ரிலீஸ் ஆகும் தலைவான்ற படம் ரிலீஸ் ஆகிறதுக்காக நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காண தம்பி மறந்துதான் நினைக்கிறேன் பிரெயின்ல பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா மிஸ்டர் மிஸ்டர் கையை நொடிக்கும் போதெல்லாம் நான் ஒரு வாக்காளன் தம்பிகளா நான் ஒரு வாக்காளன் நான் ஒரு குடிமகன் எனக்கு அப்பா யாருன்னா என்னை அவர்தான் பார்க்க கை வடிச்சு கையெழுத்து சொல்லும் போதெல்லாம் எனக்குள்ள ஒரு பெரிய வேதனை என்ன வந்ததுன்னா இன்னைக்கு உலக நாடுகளே வியந்து பார்க்கக்கூடிய அமெரிக்கா பொருளாதாரத்தை தீர்மானிக்கிற அமெரிக்காவே வியந்து பார்க்கிற ஒரே பிரதமர் மோடி தானே அறிவு இல்லை புதவர் அறிவு இல்லை மிஸ்டர் மோடி கை நீட்டி சொடக்கு போட்டு கூப்பிடுற இதுதான் அரசியல் நாகரிகமா நீ இப்படி இருந்த அந்த பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க உன்ன நம்பி வந்திருக்கிறாங்களே கண்ணுதா எத்தனை லட்சம் பிள்ளைகள் நீங்க அரசியல் யாருக்கு வாக்கு போறோம் யாருக்கு வாக்கு போற கவர்ச்சிக்காக வாக்கு போட்டீங்களா கள்ளச்சார வீட்டர்களுக்கும் கோர்ட்டுக்கும் டெண்டருக்கும் தயவு செய்து என்னுடைய அன்பு மக்களே இது ஒரு விநாயகர் செலுத்தி விழா தான் ஆனால் இந்துக்கள் ஒன்று கூடுவதற்கும் இறையாண்மையை பாதுகாக்குவதற்கும் கலாச்சாரத்தை பேணிகாக்குவதற்குமான ஒரு ஒரு கூட்டம் நீங்க நல்லவர்கள் எல்லாம் அந்த பதவியில் அமரவில்லை என்றால் திருடவர்கள் அத்தனை பேரும் சேர்க்க நல்லவர்கள் நம்மை ஆள வேண்டும் அப்பொழுதுதான் நாம வாழ முடியும் எனக்கு வர்ற கோபத்துக்கு ஓங்கி ஒரு குத்து குத்துன்னு தோணுது அதன் முதல்ல வாக்குல குத்து வேண்டும் வாக்கால் குத்தி ஒழிக்க வேண்டும் என்று அன்பு வேண்டுகோள் மாறனும் மாற்றப்படணும் திரும்ப சொல்றேன் நல்லவர்கள் ஆள வேண்டும் என்றால் நாள் மட்டும்தான் நாம் நிம்மதியாக வாழ முடியும் இனிய விநாயகர் சக்தி நல்வாழ்த்துக்கள் இந்துக்காக இந்திய இறையாண்மைக்காக உலகத்திலே எந்த இந்துவும் தீவிரவாதி இல்லை உலகத்திலே நம் மதம் அன்பை மட்டும்தான் சிறந்த சொல்கிறது ஏதாவது வெட்ட சொல்லுச்சா ஒன்னு அடிக்க சொல்லுச்சா அடுத்தவடை சீர்குலைய சொல்லுச்சா அன்பை மட்டும் தான் சொல்லிக் கொடுக்கணும் அதுதான் கட்டமைப்பு ஆயிரம் கடவுள்கள் நமக்கு அம்மா அப்பா தாத்தா சித்தப்பா மாமா மாதிரி ஆயிரம் விருதுகள் கடவுள்கள் இந்தியாவில் எனக்கு மொழி தெரியாது எனக்கு நான் மகாபாரதம் படிச்சது இல்லை சிலப்பதிகாரம் படிச்சது இல்லை கம்பராமாயணம் படிச்சது இல்ல திருவாசகம் படிச்சது இல்லை எனக்கு எதுவுமே தெரியாது ஆனா நான் இந்து என்ன படிச்சுதான் நீ வரணும் நான் நான் இந்து தான் தர்மம் நான் தான் இது என் பூமி நான் பால பிறந்தவன் சொந்த நாட்டில் அகதியாய் இருக்க மாட்டோம் அடித்து விரட்டுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் தாங்க